ஸோ மத நல்லிணக்கம் தாங்க. ஸோ அந்த ஒரு மெசேஜ் வந்து அவரை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. வேற
தலைவர் நிஜத்தில் பண்ணதான் இந்த கதையிலையும் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அயோத்தி போனாங்க சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி வருது, சங்கீத் அது.
சொன்ன மாதிரி இந்த படம் மக்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக அவங்களோட இது எல்லா மக்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஃபேவர்.
ஒரு நல்ல டைரக்ஷனா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அந்த படம்.
இந்த படம் வந்து நிறைய பேசும், நிறைய சூப்பரா இருக்கும். ஒற்றுமைகளுக்கு எல்லாருக்குமே இந்த டைமுக்கு தேவையான படம்.
ரொம்ப அழகா வந்து ஐஸ்வர்யா Rajinikanth வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம இதுதான் கதை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி வர முடியாது. நிறைய ஜோனர் ஆஃப் ஸ்டோரிஸை வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் எந்த இடத்துலையும் நமக்கு வந்து கதை புரியாம போறதுக்கான வாய்ப்பே இல்லை. எங்க இருந்து எதை எங்க கனெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து ஐஸ்வர்யா Rajinikanth வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. அதை நம்மள நம்பி வந்து நம்ம இந்த படத்தை பார்க்கலாம். ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஆமா, அவர் வந்து என்னன்னா எல்லா கடவுள்ன்றது வந்து ஒருத்தர் தான். நம்ம எல்லாருமே வந்து இந்த மதம் அந்த மதம்ன்றது கிடையாது. நம்ம எல்லாமே இந்தியர்கள் அப்படின்றத வந்து ஸ்ட்ராங்கா பதிய வச்சிருக்காரு. ஐஸ்வர்யா Rajinikanth வந்து இந்த ஸ்டோரியை எடுத்ததுக்கு வந்து அவங்களுக்கு நிஜமாவே வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ரொம்பவே தைரியமா இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதுல இருக்க ஒரு கதையை வந்து இப்ப இருக்க பொலிட்டிஷியன்ஸ் வந்து எப்படி அதை அவங்க வாய்ப்பா யூஸ் பண்ணி உள்ள நுழைஞ்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பிடிச்ச சீன்னா எனக்கு விஷ்ணு விஷால் அந்த கிரிக்கெட்டரா நடிக்கிற கேரக்டர் வந்து என்னோட அண்ணனை எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வந்து கிளைமேக்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று வந்து இது இப்போ முஸ்லீம்ஸ் அவங்களோட சடங்கு சம்பிரதாயம் பற்றி நமக்கு நிறையா தெரியாது. பட் ஆனால் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். அது எப்படின்றத இப்போ இந்த ஃப்ரேம்ல வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைனா இப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு காமிச்சிருக்காங்க. நமக்கு அது தெரியுதுன்ற ஒரு திருப்தி வந்து இருக்கு நமக்கு. ஸோ ரொம்பவே நல்லா எடுத்திருக்காங்க. ஆமா ஆமா, படம் வந்து எல்லாருமே ஃபேமிலியில இருக்கவங்க, சிட்டியில இருக்கிறவங்க, வில்லேஜ்ல இருக்கிறவங்க, கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். படம் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, செம்மையா எடுத்திருக்காங்க. மெசேஜஸ் வந்து தலைவர் வாயிலிருந்து வர அந்த வந்தாதான் செம்ம ரீச்சா இருக்கும்ன்றது உண்மையா இருக்கு. இந்த படம் வந்து நிறைய பேசும், நிறைய சூப்பரா இருக்கும். ஒற்றுமைகளுக்கு எல்லாருக்குமே இந்த டைமுக்கு தேவையான படம் மாதிரி தான். அவர் நடிச்சிருக்கிறது எங்க வீட்டுல இருந்து ஒரு ஆள் வந்து அப்படியே நடந்தா எப்படி இருக்குமோ, ஈவன் சுருமா போடுறதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து ஐஸ்வர்யாக்கா அவ்வளவு பக்காவா நோட் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, செம்ம ஸ்பீடா இருக்கு படம். ஆமா, தலைவர் கரெக்டா எல்லா இடத்துலயுமே இருக்காங்க, நிறைஞ்சிருக்கு. அதான் அது அந்த டைரக்டர் கையில தான் அவங்க கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் நீங்க டைம் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா, ஆனா வந்து அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. அதான் ஆக்சுவலா நாங்களாம் வைராஜாவையே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட படத்தை ஸ்கிரீன் பிளேல. ஸோ அந்த மாதிரி ஸ்பீட் ஸ்கிரீன் பிளே தான் இதுலயும் இருக்கு. நல்ல ஸ்பீடாவே இருக்கு படம். பிஜிஎம் வைஸும் பிஜிஎம் வந்து லைவாவும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்க வைராஜா வைஸ் ஐஸ்வர்யா அக்காவோட ஸ்கிரீன் பிளே பிடிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும் இந்த படம். செம்ம
சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஸோ கண்டிப்பா பார்க்கலாம். நல்லா இருக்காது. அவங்க பொண்ணா பார்க்காம அது வந்து ஒரு நல்ல டைரக்ஷனா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அந்த படம்.
ஆ வராரு. அவரோட ஒரு சில சீன்ஸ் வந்து கம்மியா இருந்தாலுமே கம்ப்ளீட்டா வராரு. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் வராரு. End message super sir.
மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
எல்லா மதமும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு மேல எல்லாரும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நம்புறேன்.
உங்களுக்கு அந்த படத்துல ரொம்ப பிடிச்ச சீன் அப்படின்னா என்ன சீன்?
கடைசி சீன் தான் சார். கடைசி சீன் எல்லாரும் ஒண்ணா இருக்கிறது தான்.
விஷ்ணு விஷால் அவங்கள எப்படி நடிச்சிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க?
சூப்பரா பண்ணியிருக்காங்க. நல்ல கம்பேக்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். பொருளாக போகுது.
சூப்பரா போகுது.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் தான் சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது டிஃபரெண்ட் இருக்குதா?
செகண்ட் ஹாஃப் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
இல்ல, அது ரெண்டுமே நல்லா இருக்கு. நான் செகண்ட் ஹாஃப் மெசேஜ்க்காக செகண்ட் ஹாஃப் சொல்றேன்.
ஓகே, படம் எப்படி இருக்குது?
தாறுமாறா இருக்கு, தலைவர் மாதிரி.
தலைவர் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாரு?
தலைவர் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்தை ஃபாலோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதை மதத்தை வச்சு சண்டை போட்டுக்காதீங்க, ஹியூமனிட்டி தான் ஃபர்ஸ்ட்னு சொல்ல வராரு. தலைவர் சொல்ல நல்லா ரீச் ஆயிருக்கு, சூப்பராக இருக்கு படம்.
ஐஸ்வர்யா மேடம் எப்படி டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க?
ஐஸ்வர்யா மேம் வந்து ஆடிலான்ஸ்ல சொன்னது தான். அவங்க சொன்ன மாதிரி இந்த படம் மக்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக அவங்களோட இது ஒரு எல்லா மக்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஃபேவரட்டான படமாக கண்டிப்பாக அந்த படம் இருக்கும். ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச நம்ம பிடிச்ச சீன் அந்த சீன் சொல்லுவீங்க?
பிடிச்ச சீன்னா தலைவரோட எல்லா சீனும் தாறுமாறா இருக்கு. ரெண்டு ஃபைட் சீன் முக்கியமா தலைவர் வரா போல இன்ட்ரோலேருந்து இன்ட்ரோவே ஃபைட்டு தான் செமையா இருக்கு. செமையா பண்ணியிருக்காங்க, பயங்கரமா இருக்கு. தலைவரோட சீன் தான் பயங்கரம்.
ஐஸ்வர்யா மேடம் டைரக்ஷன் எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதே அந்த ஆக்ஷன் பிளாக் தலைவர் பண்ணியிருக்காரு. ஒரு full fledged action block movie Aishwarya ma'am பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். தலைவர் வந்து சும்மா அப்படி நடந்து வந்து ஃபைட்லாம் தெறிக்க விட்டா போல. ஒரு வெப்பன் யூஸ் பண்ணியிருக்காரு, பாபால கத்தி மாதிரி இதுல ஒரு கத்தி யூஸ் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் ஃபைட் செமையா பண்ணியிருக்காரு. வெப்பன் ஹேண்ட்லிங் செம, ரொம்ப ஸ்டைலா மாசா சூப்பரா பண்ணியிருக்காரு தலைவர்.
படம் நல்லா வந்திருக்கு சார். ஹியூமானிட்டி பேஸ் பண்ணி தான் அந்த டீமில் இருக்க எல்லாரும் சொன்ன மாதிரி தான், தலைவர் சொன்ன மாதிரி தான், ஹியூமானிட்டி பேஸ் பண்ணி தான் நல்லா இருக்கு. எல்லாருமே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம் மஸ்ட்.
படத்துல என்ன மெசேஜ் சொல்லியிருக்காரு?
அதான் ஹியூமானிட்டி தான் கோரே, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே
பார்த்து மக்கள் திருந்துவாங்கிறீங்களா? இது நடக்கும் மாற்றம் நடக்குங்கிறீங்களா?
100 பேர் பார்த்தா 100 பேர் திருந்துவாங்களான்னு எனக்கு தெரியாது.
இமயமலை போயிட்டு இருந்தாரு, வேற ஏதாவது கோயிலுக்கு போனாருன்னா இங்க இருக்கிற மற்ற மாற்று கட்சியில வந்து சங்கி அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து அதுதான் சொல்கிறேன், தலைவர் சொல்லி அப்படி போகிறவர் சொல்லி. இப்போ நான் போகிறேன்னா நான் தான் சொல்லணும், நான் எப்படி எனக்கு இவங்க தான் பிடிக்கும் நான் தான் சொல்லணும், அதை இன்னொருத்தவங்க சொல்லணும்.
இது மாதிரி விமர்சனம் பண்ண மாதிரி இது மாதிரி டயலாக் இதுல கொண்டு வந்திருக்காரு.
அதுதான் சார். இப்போ வந்து இந்த படத்துலையும் அதான் சொல்ல வர, தலைவர் நிஜத்தில் பண்ணதான் இந்த கதையிலையும் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அயோத்தி போனாங்க சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி வருது, சங்கி அது அவர் பொலிட்டிக்கல் வரும்போதே சங்கி அதெல்லாம் சொன்னாங்க, பிஜேபி சப்போர்ட் அதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ தர்காவுக்கு போனார், ஏஆர் ரஹ்மானோட தர்காவுக்கு போனார் ஹைதராபாத்தில். அப்போ என்ன சொல்லுவாங்க? அப்போ அப்பயும் இவங்க அழுகுறாங்க இந்த சைடில், ஆப்போசிட் சைடில் இப்போ பிஜேபியோ ஏதோ ஒரு கட்சி அவங்க அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி. கைனா எப்படி சொல்றது, ஏன் அவர் போறாரு, ஏன் போகணும், அது அவரோட விருப்பங்க. நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே அதான் சொல்லியிருக்கு, அவங்கவுங்க விருப்பம், எது வேணா யார் வேணா ஃபாலோ பண்ணலாம். அவர் என்ன தப்பான விஷயத்த சொல்லி தராரா? எதுவும் சொல்லி தெரியல. எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்றா பாருங்க அப்படின்னு தான் சொல்றாரு. படத்தில் அந்த ஹியூமானிட்டி பேசுறது, ஹியூமானிட்டி எல்லாருமே ஒன்றுன்றது வந்து தலைவர் ஒரு சீனில் சொல்லியிருப்பாங்க, அது நல்லா இருக்கும் அந்த சீன்.
டேரக்ஷன் இந்த வே அவங்க மேக் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்வியஸ்லி என் பிரதர் சொன்ன மாதிரி அந்த ஆக்ஷன் பிளாக் வந்து ரெண்டு ஆக்ஷன் பிளாக் இருக்குது. ஸோ அதை பார்த்த உடனே ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஆக்ஷன் பிளாக் எடுக்கலாம், அவங்க ஃபியூச்சரில் ட்ரை பண்ணலாம், தலைவர் வச்சோ இல்லை வேறு யாரும் வச்சோ கூட ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுன்றது வந்து எங்கள் சர்க்கிளில் நாங்கள் பார்த்த உடனே பேசிக்கிட்ட ஒரு
ரெண்டு ஹீரோ நடிச்சிருக்காங்க, விஷ்ணு விஷால் அவங்க எப்படி ஆக்ட் பண்ணிருக்காங்க?
ரெண்டு ஆ ஆ அவங்களும் அவங்க ரோலுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் நல்ல நல்ல ஸ்பேஸ் இருக்குது படத்தில். ரெண்டு பேருமே அவங்க ரோலை ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ஆப்டாக பண்ணியிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குது.
படம் வந்து அதான் நான் வந்து கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம், லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக அதான் நான் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்ன்றேன். ஃபேமிலின்ற பவுண்டரியே இல்லை, அப்பா இது பவுண்டரியே கிடையாது. 3 வயசு குழந்தைய பார்க்கலாம், 90 வயசு பாட்டியும் பார்க்கலாம், தாத்தாவையும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்க வேண்டியது.
Thank you. படம் எப்படி இருக்குது?
Lal Salaam படம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வந்துட்டு ஃபேன்ஸ் எல்லாமே தலைவருக்காக தான் வந்தோம். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேம் வந்துட்டு எப்படி டேரக்ட் பண்ணிருக்க போறாங்கன்னு வந்தோம் நாங்கள். பட் சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க. நம்ம நினச்சி பார்த்ததோட பல மடங்கு ஜாஸ்தியாகவே எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டோரி லைன் அந்த மாதிரி ஸ்டோரி லைன் இது யாரும் டச் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் விட்டு போயிடுவாங்க, இது எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப சென்சிட்டிவானது இது. பட் அது அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க.
படத்தில் ரஜினி வந்து மக்களுக்கு என்ன மெசேஜ் கொடுத்துருக்காரு?
ஸோ மத நல்லிணக்கம் தாங்க. ஸோ அந்த ஒரு மெசேஜ் வந்து அவரை தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. வேற யாராவது சொன்னால் ஒரு மாதிரி ஃபேக்காக இருக்கும். பட் அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். ஸோ அவர் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது மக்களை போய் ஈஸியாக ரீச் ஆகும். அது வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கு.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் எந்த சீன் சொல்லுங்க?
நிறைய சீன்ஸ், தலைவர் வர சீன்ஸ் எல்லா சீன்ஸுமே நல்ல சீன்ஸ் தான் வந்துட்டு. இதுல வந்து என்ன சொல்றது, தலைவர் இல்லாத சீன்ஸும் வந்து அவங்க நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. கேரக்டரைசேஷன் வந்து நம்ம செந்தில் சாரோட கேரக்டரைசேஷன் அவ்வளோ அழகா இருக்குது, எல்லாருக்குமே பிடிக்கும் அது. அதுக்கப்புறம் தம்பி ராமையாஸோட கேரக்டரைசேஷன் இது எல்லாமே நல்லா இருக்கு.
ஐஸ்வர்யாவோட டைரக்ஷன் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. இந்த 3 மூவில வந்து தி பெஸ்ட்னு சொல்லலாம் இப்போதைக்கு. அவங்க வந்து ஒரு ரவுண்ட் வருவாங்க, நல்லாவே பண்ணுவாங்க மேம்.
படம் நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு படம் இருக்குதா?
இல்ல அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்குது. நாங்க என்ன நினைச்சு வந்தோம்னா வந்து சரி எப்படி இந்த சப்ஜெக்டை ஹேண்டில் பண்ணிருக்க போறாங்க, ஏன்னா தலைவரே சொன்னாரு இது ரொம்ப வந்து சென்சிட்டிவான சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து அவங்க சூப்பரா ஹேண்டில் பண்ணிருக்காங்க.
இது போக ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, விஷ்ணு விஷால் ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எனக்கு எப்படி கேட்குறது?
அவங்களுக்கு நல்ல கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல விஷ்ணு விஷால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, நல்லாவே தெரியுது. விக்ராந்தும் நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா சாலிடான தலைவர் மூவிஸ் எல்லாமே ஃபேமிலியோட பார்க்கலாம். இது வந்து கிட்ஸ்ல இருந்து எல்லாருமே பார்க்கலாம். எந்த ஒரு வல்காரிட்டியுமே கிடையாது. எல்லாரும் பார்க்க வேண்டிய மூவி.
ஓகே.